Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச மீன் குழம்பு. அது கிராமத்து சைடு மண் சட்டியில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து புளி எடுத்திருக்கேன். இது ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சிடலாம். இது கூட வந்து ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதே ரேஷியோவில் எவ்வளோ குழம்பு வச்சாலும் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு பாதி பாதி வெந்தயமும் சோம்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் வறுக்க எடுக்கும்போது நமக்கு குழம்பு நல்லா வாசமாக இருக்கும், கூட நல்லா வந்து இது பொடியாயும் கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. ஆறுனதுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மண் சட்டியில் நம்ம ஊற வச்சுருந்த புளியை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் வர மிளகாத்தூள் இது கூட சேர்த்துக்கலாம். கூட வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை இது கூட பிச்சு பிச்சு சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம டேரெக்டாக வந்து எண்ணெயில் மசாலாலாம் சேர்த்து வணக்கத்தை விட இந்த மாதிரி புளித்தண்ணியோடு சேர்த்து கரைச்சிட்டு அப்புறம் வந்து மீன் குழம்பு வச்சோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக நம்ம உப்பு காரம் எல்லாமே இதுலேயே கூட நல்லா டேஸ்ட் பண்ணிடலாம். இது கூட சேர்க்குறதுக்கு நான் 2 தக்காளி வந்து மேலே இருக்கிற தோலை எடுத்துகிட்டு சென்டரில் கெட்டியாக இருக்கிற பகுதியும் எடுத்துகிட்டு மஸ்ட்டு வந்து இது கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மண் சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு முக்கியமாக நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே லைட்டாக வந்து வதக்கி விட்டுடலாம். இது கூட வந்து சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். கூட காரத்துக்கு 2 பச்சை மிளகாயை லைட்டாக கீறி விட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 15 போல் பூண்டு எல்லாத்தையுமே முழுசு முழுசாக அப்படியே சேர்த்துட்டு எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிடலாம். எந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம மஸ்ட்டு வச்சுருக்கிற தக்காளியும் இது கூட சேர்த்துடலாம். தக்காளி இது கூட சேர்த்துட்டு நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த புளித்தண்ணியை இது கூட சேர்த்துடலாம்.
இப்போ மசாலா எல்லாம் சேர்த்துருக்கனால மினிமம் ஒரு 15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு மீன் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிச்சிருக்கு. நல்லா கொதிச்சிருச்சு, மசாலாலாம் வெந்துருச்சுன்னு தெரியிருக்கு. இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இது கூட வந்து மாங்காய் சேர்த்துக்க போகிறோம். மாங்காய் வந்து அதிகமாக சேர்த்துக்கூடாது, சும்மா ஒரு 5 பீஸ் மட்டும் இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மாங்காய் சேர்த்துக்கும் போது மீன் குழம்பு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக வந்து அந்த புளிப்பு டேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மீன் குழம்புல கொஞ்சம் கூட வந்து மீன் வாசம் வராது. அதுக்காக தான் நம்ம மாங்காய் சேர்த்துக்கிறது. மாங்காய் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா வந்து மீன் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து பாறை மீன் வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா உப்பு மஞ்சள் போட்டு கழுவி எடுத்துட்டு இப்போ 1/2 கிலோ அளவுக்கு வந்து இது கூட சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. மினிமம் ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். இப்போ மீன் வந்து லைட்டாக அந்த குழம்புலேயே டிப் ஆகிற அளவுக்கு லைட்டாக அப்படியே அமுத்தி விட்டுடலாம். ரொம்ப மீன் சேர்த்துட்டு நம்ம குழம்பு வந்து கலந்து விடக்கூடாது. இப்போ மீன் சேர்த்தியாச்சு. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுடலாம். நீங்கள் மீன் குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தால் முந்தின நாள் வச்சு அடுத்த நாள் சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, அப்போவே செய்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி மீன் குழம்பு வச்சிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மீனோட ஃப்ளேவர் எல்லாமே குழம்புல வந்து இறங்கிரும். இந்த மீன் குழம்பு வந்து சுட சுட சாப்பாட்டுக்கு, அது இட்லி தோசை எல்லாத்துக்கூடமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மீன் குழம்புல அந்த மாங்காயோட டேஸ்ட்டோட சுட சுட சாதத்து கூட சேர்த்து சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கிராமத்து சைடில் இதே மாதிரி நீங்கள் மண் சட்டியில் செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் இதே ரேஷியோவில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற videos எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.